Hello friends, இந்த செக்மெண்ட்ல லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆன வேட்டையன் படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படம் லாஸ்ட் இயரோட பிளாக் பஸ்டர் மூவி. Rajinikanth அவர்கள் இதுல வந்து ஒரு போலீஸ் சூப்பர்டென்டா வராரு. ஸோ இந்த படத்தோட கதையை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா அவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா வராரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அவர் அவரோட ஒய்ஃபா மஞ்சு வாரியர், அவர் வந்து கன்னியாகுமரியில வந்து இருக்காரு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒரு டீச்சர், அதாவது தசரா விஜயன் டீச்சரை ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ட்ரக் பர்சன் ட்ரக் பெட்லரை பத்தி Rajinikanth கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ அவரு Rajinikanth வந்து அங்க போயிட்டு அந்த ட்ரக் பெட்லரை சுட்டு தள்ளிடுறாரு. ஸோ என்கவுண்டர் பண்ணிடுறாரு. இதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக அமிதாப் பச்சன் அவர் வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜ், அவர் அவர் வராரு அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக. ஸோ அவருக்கும் Rajinikanthுக்கும் ஒரு வந்து கவுண்டரா போயிட்டு இருக்கு. ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா Rajinikanth வந்து சென்னைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிறாரு. ஸோ அதே மாதிரி தசரா விஜயனும் சென்னைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிறாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா வந்துட்டு அந்த அந்த தசரா விஜயன் கேரக்டர் வந்து ரேப் பண்ணப்பட்டு கொலை பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. She's a teacher. So இது வந்து ஒரு ஸ்டேட் வைடா ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு police team Nithya Singh and Harish இவங்களை வந்து ஒரு போலீஸ் டீம் போடுறாங்க. ஸோ அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த பர்டிகுலர் பர்டிகுலர் கேரக்டர், அதாவது வந்து ஸ்டூடெண்டோட அண்ணன் தான் வந்து இந்த பர்டிகுலர் திங்கை பண்ணியிருக்காரு, கிரைமை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு, பட் அவங்க தப்பிக்க விடுறதால ஸோ Rajinikanth ஐ கொண்டு வராங்க police officers. So Rajinikanth trap find out பண்ணி அந்த பர்டிகுலர் பர்சனை வந்து கொலை பண்ணிடுறாரு, அந்த அந்த கிரிமினல் வந்து கொலை பண்ணிடுறாரு. ஸோ ஆனா அதுக்கப்புறம் லேட்டரா அமிதாப் பச்சன் மூலமா தெரிய வருது, ஹீ அவர் கொலை பண்ணாரு, என்கவுண்டர் பண்ணார்ல, ஸோ அவர் வந்து is not the criminal, there is other people, அவங்க தான் வந்து கிரிமினலா இருக்காங்க. ஸோ அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாரு, தன்னோட தப்பை வந்து அவர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாரு. ஸோ இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிய வருது, இப்போ வந்து கரண்டா ட்ரெண்டா நடந்திருக்கு எஜுகேஷன் ஸ்கேம். அதாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஆப்பை வாங்குங்க, இதை வாங்குங்க அப்படி சொல்லிட்டு ஃபேமிலி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ரெஷர் போட்டு அதுல நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுத்து கொடுத்துருக்கிற ஒரு கிரிமினல், அதாவது ராணா வந்து அந்த கேரக்டர் வராரு. அந்த ஒரு academy, education academy, NAT academy, அவங்க செய்யற கிரிமினல்லாம் கிரிமினாலிட்டி எல்லாம் இந்த லேடி தர்ஷா விஜயன் அவர்கள் வெளிக்கொண்டு வரதுக்கு பார்க்கும்போது தர்ஷா விஜயனும் அந்த செத்து போனான அந்த பையன், அந்த அவங்க அந்த கிரிமினல், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில கொண்டு வர பார்க்கும்போது தான் வந்துட்டு அவங்க வந்து ப்ரூட்டலா ரேப் பண்ணப்பட்டு கொலை பண்றாங்க அவரோட ஆளுங்க. இதை வந்து Rajinikanth கண்டுபிடிச்சு அவர் வந்து ராணா தகுபதி அரெஸ்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது அவர் வந்து வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாரு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் வந்து எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கு. ஸோ இவர் வந்து இப்போ வந்து இந்த எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கு மூலமா இவனோட டிரான்சாக்ஷன்லாம் பிடிச்சி ஃபைனலா வந்து அவனை வந்து பிடிக்கிறதுக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம தர்ஷா விஜயன் அவங்க அந்த கேரக்டர் வந்து சாகும்போது எல்லாத்தையும் ப்ரூஃபோட ஒரு வீடியோவா கிரியேட் பண்ணிருக்காங்க. ஸோ அதையும் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் ரிலீஸ் பண்ணி பல பேரோட உதவியோட அவனை வந்து ஜெயில தூக்கிட்டு போகும்போது அவர் வந்து தப்பிச்சு போயிடுறாரு. அதை ராணா தகுபதி வந்து தப்பிச்சு போயிடுறாரு. ஸோ அப்போ அவங்க Rajinikanth போயிட்டு அவரை வந்து கேட்ச் பண்றதுக்காக போறாரு. அவரு கேட்ச் பண்றாரா இல்லையா, அதுதான் வந்து இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எண்டிங்கா முடியுது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ் திங்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டோரி லைன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அந்த டைரக்டர் ஞானவேல் வந்து வெரி சோஷியல் சென்ட்ரிக், அதாவது சோஷியல் மெசேஜ் உள்ள மூவி தான் வந்து எடுப்பாரு. ஸோ அவர் வந்து எப்படி வந்து Rajinikanth உக்கு ஒரு மூவி பண்ண முடியும்? So there is a lot of risk இருக்கு வந்துட்டு அவர் வந்து Rajinikanth டைரக்ட் பண்ண போ போது. பட் இந்த படத்துல அந்த ரிஸ்கை வந்து நம்மளால பார்க்க சூப்பரா அவர் வந்து ஓவர் கம் பண்ணியிருக்காரு. நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருக்கு. ஈவன் the first மனசுல அந்த ஃபர்ஸ்ட் சாங்கே ஒரு கமர்ஷியல் சாங் பயங்கர ஹிட் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பயங்கர ஹிட் ஆச்சு. அதனால அவர் வந்து ஒரு கம்பைன்ட் கரெக்டா வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ், அவர் சொன்ன அந்த சோஷியல் மெசேஜ், போலீஸ் என்கவுண்டர், அப்புறம் செகண்ட் வந்து எஜுகேஷன் ஸ்கேம், இது ரெண்டுத்தையும் பக்காவா அவர் வந்து ஒரு கமர்ஷியல் எலிமெண்டோட சேர்ந்து Rajinikanth ஓட இமேஜ் சேர்ந்து பக்காவா கொடுத்துருக்காரு. அதுல வந்து நம்ம வந்து கண்டிப்பா பாராட்டுறோம். அப்புறம் இந்த படத்தோட cast, it's a very powerful cast. Amitabh Bachchan, அப்பா அமிதாப் பச்சன் இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மஞ்சு வாரியர், அப்புறம் வந்து ஃபஹாத் ஃபாசல், எல்லாரும் ட்ரெண்டிங் கேரக்டர்ஸ் இருக்க இந்த எல்லாருமே இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பவர்ஃபுல் காஸ்ட் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு வந்துட்டு. அப்புறம் காமெடி சீன்ஸ் நிறைய இருக்கு. அதுவும் வந்து ஃபஹாத் ஃபாசல் தான் அந்த காமெடி சீன்ஸை ஃபுல்லா கொண்டு போறாரு. எக்ஸலண்ட் காமெடி சீன்ஸ் படம் ஃபுல்லா. அதை அதுக்கு வந்து ஃபஹாத் ஃபாசல் தான் முழு காரணம் வந்துட்டு. Lot of emotions, emotional content நிறைய இருக்கு படத்துல. அப்புறம் அனிருத் பிஜிஎம் சொல்லவே வேணா, தூள் பறக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ். நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு, டிராகிங்கா இருக்கு, டயலாக்ஸ் ஹெவியா இருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அப்புறம் ஸ்டோரி லைன் ப்ரெடிக்டபிள், இதுதான் வந்து ஸ்டோரி ஸ்டோரி லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்புறம் one one of the scenes வந்து உமன் வயலன்ஸை வந்து நிறைய படத்துல காட்டுறது வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து வெர்பலா சொன்னா கூட போதும். ஆனா இந்த சீன்ல பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா அந்த தர்ஷா விஜயனோட ரேப் சீனை திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து வெர்பலா சொன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி காட்டிட்டீங்க, மிச்ச சீன்லாம் வெர்பலா சொன்னா போகும். ஆனா அதை அந்த சீனை திரும்ப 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 ஏழு எட்டு வாட்டி போடுறாங்க. ஸோ அது really not acceptable and it's a negative aspect இந்த மூவி. அப்புறம் வந்து கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஹெலிகாப்டர் போறது, அந்த ஃபிளைட்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருச்சு. இவ்வளவு பெரிய வில்ல ராணா தகுபதி Rajinikanth ஃபைட் பண்ணும்போது அந்த கிளைமேக்ஸ் சீன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும், ரொம்ப ஹெவியா இருந்திருக்கணும் fight. So that is one disadvantages movie. Otherwise it's excellent blockbuster movies, a great viewing experience with a lot of goosebumps for the all Rajinikanth fans. Thank you.